வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். வடக்கு மாகாணத்தில் எரிபொருளுக்கு நீண்ட வரிசை, போதியளவு எரிபொருள் யாழில் உள்ளதாக அரச அதிபர் அறிவிப்பு. புதிய முதலீடுகளை ஈர்ப்பதற்கு மக்களை மையமாக கொண்ட பொருளாதார நிகழ்ச்சிகளை முன்னெடுப்பதற்கு உறுதி, ஜனாதிபதி கருத்து. அரசாங்கம் உள்ளூராட்சி மன்ற வழிகாட்டுதல்களை அப்பட்டமாக மீறியுள்ளது, எதிர்க்கட்சித் தலைவர் குற்றச்சாட்டு. எதிர்வருங்காலங்களில் வடக்கு கிழக்கை தமிழ் பேசும் மக்கள் ஆள வேண்டும், நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் பெருமிதம். மீன்பிடிக்க கடலுக்கு சென்ற 2 மீனவர்கள் மாயம். இலங்கையர்களை இஸ்ரேலுக்கு அனுப்புவது தற்காலிகமாக இடைநிறுத்தம். அடுத்த கட்டம் அகோரமாக இருக்கும், இஸ்ரேலை விட்டு வெளியேறுங்கள், யூதர்களுக்கு ஈரான் ராணுவம் அதிரடி அறிவிப்பு. அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தத்திலிருந்து விலகும் ஈரான். லொத்தர் சீட்டெடுப்பில் 47 கோடி ரூபாய் பணப்பரிசை வென்ற நபர். இனி விரிவான செய்திகள்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
மீண்டும் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படலாம் என்ற அச்சத்தில் பெருமளவிலான மக்கள் வரிசையில் காத்திருந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், ஈரான் இஸ்ரேல் இடையே நிலவுகின்ற போர் பதற்றம் காரணமாக எரிபொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படலாம் என்று சமூக வலைதளங்களில் செய்திகள் பரவின. இதனையடுத்து நேற்று மதியம் முதல் யாழ்ப்பாணத்தில் உள்ள பல எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு முன்பாக நீண்ட வரிசையில் எரிபொருளை பெற்றுக்கொள்ள ஏராளமான மக்கள் காத்திருந்தனர். அத்துடன் சில எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் எரிபொருள் முடிவடைந்து விட்டதாக அறிவித்தல் பலகைகள் காட்சிப்படுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பிலும் எரிபொருளை நிரப்புவதற்காக நீண்ட வரிசையாக மக்கள் காத்திருந்ததாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் கூறுகின்றன. இதேவேளை யாழ் மாவட்ட மக்கள் தேவையற்ற செயற்கையான எரிபொருள் தட்டுப்பாட்டை ஏற்படுத்த வேண்டாம் என்று யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் கோரிக்கை விடுத்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
யாழ்ப்பாணத்திலே இன்றைய தினம் ஒரு எரிபொருளுக்கான செயற்கை தட்டுப்பாட்டு நிலவரம் உருவாகி இருப்பதாக அறிய கிடக்கின்றது. இன்றைய தினம் அனுராதபுரத்திலிருந்து 23 கொள்கலங்களிலே 6600 லிட்டர் வீதம் 1,51,800 லிட்டர் பெட்ரோல் யாழ்ப்பாணம் மாவட்டத்திற்கு எடுத்து வரப்பட்டு யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் உள்ள எரிபொருள் விற்பனை நிலையங்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றது. இதேவேளை நாளையும் இதே அளவான எரிபொருள் பெட்ரோல் எடுத்து வரப்பட்டு மாவட்டத்தில் உள்ள எரிபொருள் விற்பனை நிலையங்களுக்கு வழங்குவதற்குரிய ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதேபோல அண்மையிலே திறந்து வைக்கப்பட்ட காங்கேசந்துறை எரிபொருள் சேமிப்பு நிலையத்திற்கும் தொடர்ச்சியாக எரிபொருள் எடுத்து வரப்பட்டு சேமிப்புக்குரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. ஆகவே அந்த வகையிலே மாவட்ட மக்கள் இந்த ஒரு செயற்கையான எரிபொருள் தட்டுப்பாட்டை உருவாக்க வேண்டாம் என்ற கோரிக்கையை நான் முன்வைத்திருக்கின்றேன். எனவே இது தொடர்பாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தினுடைய வடபிராந்திய அலுவலகம் தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றது. ஆகவே ஒரு செயற்கையான தட்டுப்பாட்டு நிலவரத்தை ஏற்படுத்த வேண்டாம் என பொதுமக்களை வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன்.
ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கலாநிதி கீதா கோபிநாத் உள்ளிட்ட தூதுக்குழுவினரை நேற்று முற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் சந்தித்தார். இலங்கைக்கு அண்மையில் ஏற்பட்ட நிதி நெருக்கடியிலிருந்து மீள சர்வதேச நாணய நிதியம் தொடர்ந்தும் வழங்கிய ஆதரவிற்கு ஜனாதிபதி நன்றி தெரிவித்தார். அமெரிக்கா அண்மையில் விதித்த வரிகளை பற்றி குறிப்பிட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க, இலங்கையில் மொத்த ஏற்றுமதியில் சுமார் 25% அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்படுவதால் அவ்வாறு வரி அதிகரிப்பதால் ஏற்படக்கூடிய தாக்கத்தை குறிப்பிட்டார். உலகளாவிய நெருக்கடிகள் காரணமாக இலங்கை எதிர்கொள்ளும் சவால்கள் மற்றும் அவற்றால் ஏற்படக்கூடிய பாதகமான விளைவுகள் குறித்தும் ஜனாதிபதி இங்கு சுட்டிக்காட்டினார். எவ்வாறாயினும் இந்த சவால்களை செயற்திறன் மிக்க வகையில் முகாமைத்துவம் செய்வதற்கும் அவற்றின் தாக்கத்தை குறைப்பதற்கும் உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக ஜனாதிபதி சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகளுக்கு உறுதியளித்தார். ஐரோப்பிய ஒன்றியத்துடனான இலங்கையின் வர்த்தக உறவு, குறிப்பாக இலங்கையின் 23% ஏற்றுமதிகளுக்கு ஐரோப்பிய ஒன்றிய சந்தைகளுக்கு அனுமதி வழங்கும் GSP+ வர்த்தக சலுகை பற்றியும் இங்கு அவதானம் செலுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மொரட்டுவை எகோடா உயன போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முகத்துவாரம் மீனவ துறைமுகத்திற்கு அருகில் நேற்று மீன்பிடிப்பதற்காக 2 மீனவர்கள் கடலுக்கு சென்று கரைக்கு திரும்பிய நிலையில் மீன்பிடி படகு கவிழ்ந்து விபத்திற்கு உள்ளானதில் இருவர் காணாமல் போயுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மொரட்டுவை பகுதியைச் சேர்ந்த 39 மற்றும் 52 வயதுடைய இருவரே இவ்வாறு காணாமல் போயுள்ளனர். கடற்படையினரின் உதவியுடன் காணாமல் போனவர்களை மீட்கும் பணி முன்னெடுக்கப்பட்டு வருவதாக எகோடோயன போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை எகோடோயன போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். உள்ளூராட்சி மன்றம் ஒன்றில் ஒட்டுமொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் 50% அதிகமான உறுப்பினர்களை எந்தவொரு அரசியல் கட்சியோ அல்லது சுயேட்சை குழுவோ பெறாத சந்தர்ப்பங்களில் தவிசாளர் மற்றும் உபதவிசாளரை தேர்ந்தெடுப்பதற்கான தெளிவான வழிகாட்டுதல்கள் மற்றும் அளவுகோல்களை பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு 2025 வெளியிட்டது. குறிப்பாக இந்த வழிகாட்டுதல்களை பின்பற்றி நாட்டின் பல்வேறு பிரதேசங்களில் இந்த பணி சரியான முறையில் மேற்கொள்ளப்பட்ட போது ஐக்கிய மக்கள் சக்தியும் எதிர்க்கட்சியும் பல சபைகளில் அதிகாரத்தை பெற்றன. இதை அவதானித்த தற்போதைய அரசாங்கம் அழுத்தம் கொடுத்து இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள வழிகாட்டுதல்களை மாற்றி செயல்பட நடவடிக்கை எடுத்துள்ளது. இதனை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா நேற்று முன்வைத்தார். இந்த வழிகாட்டுதல்களின் பக்கம் 7 ரகசிய வாக்கெடுப்பு அல்லது திறந்த வாக்கெடுப்பு நடத்துவது குறித்த கருத்துக்களை கோருவது எங்கனம் என்பது குறிப்பிடப்பட்டுள்ளது. இங்கு ஒவ்வொரு உறுப்பினரதும் பெயரையும் அழைத்து எவ்வாறு கேட்பது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது இவ்வாறு இருக்க ஐக்கிய மக்கள் சக்தியும் எதிர்க்கட்சியும் இந்த வழிகாட்டுதல்களை பின்பற்றி செயல்படுவதன் ஊடாக சபைகளில் அதிகாரங்களை கைப்பற்றியதன் காரணமாக தன்னிச்சையாக இந்த வழிகாட்டுதல்களை மாற்றுவதற்கு ஒவ்வொரு பகுதிக்கும் பொறுப்பான அதிகாரிகளும் உள்ளூராட்சி ஆணையாளர்கள் நடவடிக்கை எடுத்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். இந்த வழிகாட்டுதல்களை உரிய வகையில் செயல்படுத்திய உள்ளூராட்சி ஆணையாளர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவிக்க விரும்புகின்றோம். கொழும்பு மாநகர சபையின் 60 உறுப்பினர்கள் கையெழுத்திட்டு திறந்த வாக்கெடுப்பை கோரும் போது அந்த கோரிக்கை எவ்வாறு புறக்கணிக்கப்பட்டது என்ற விடயத்தில் பிரச்சினை காணப்படுவதாக அவர் மேலும் குற்றம் சாட்டினார்.
உங்கள் திருமண தேடலுக்கோர் முற்றுப்புள்ளி. சொர்க்கம் திருமண சேவை. கனடா மற்றும் இலங்கையில் அலுவலகங்களை கொண்டு 12 வருட சேவை அனுபவம் பெற்ற உலக தமிழர்களுக்கான சிறந்த திருமண சேவை சொர்க்கம் திருமண சேவை. தொடர்புகளுக்கு கனடா 001 416 666 1855, இலங்கை 077 200 0230.
தமிழ் பேசும் மக்களின் ஒற்றுமைக்கு ஏறாவூர் நகர சபையில் நடந்த தெரிவு வரலாற்றில் முக்கியமானதாக நான் பார்க்கின்றேன். இது தமிழ் முஸ்லிம் சமூகங்களின் இன நல்லிணக்கத்தை பறைசாற்றுகின்றது. இத்தகைய ஒரு நிலைமையை அடைந்து கொள்வதற்காக நாங்கள் தொடர்ச்சியாக உழைத்து வருகின்றோம். அதன் அடிப்படையில் எதிர்வரும் காலங்களில் வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தை தமிழ் பேசும் மக்கள் ஆள வேண்டும் என்று நாங்கள் அவாவுறுத்துகின்றோம் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்தார். ஏறாவூர் நகரசபை தவிசாளர், பிரதி தவிசாளர் ஆகியோர் தெரிவு செய்யப்பட்ட அமர்வில் பார்வையாளராக கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டார்.
தமிழ் முஸ்லிம் இன நல்லிணக்கத்துக்காக நாங்கள் தொடர்ச்சியாக உழைத்து கொண்டு வந்து வருகின்ற வகையிலே இன்று ஏறாவூரிலே பெரும்பான்மையாக இஸ்லாமிய சகோதரர் வாழும் ஒரு பிரதேச சபையிலே, நகர சபையிலே பிரதி தவிசாளர் பதவியை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் ஒரு தமிழர் ஒருவருக்கு வழங்கியிருக்கிறார்கள் பிரதி தவிசாளர் பதவியை. இதிலே முக்கியமான விடயம், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பை சேர்ந்த ஒருவர் தான் பிரதி தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இலங்கை தமிழரசு கட்சி எங்களுடைய ஆசனத்தை நிபந்தனை அற்ற முறையிலே அந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கும் வழங்கியிருக்கின்றோம். கடந்த வாரம் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வேட்பாளர் களுவாஞ்சிகுடியிலே போட்டி போட்ட பொழுது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய உறுப்பினர் இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த உறுப்பினர்களுக்கு கோவிந்தன் கருணாகரன் ஜனாவுடைய தனிப்பட்ட குரோதம் காரணமாக வாக்களிக்காவிட்டாலும் கூட இன்று ஏறாவூர் நகர சபையிலே ஒரு தமிழர் ஒருவர் பிரதித்தவிசாளராக வர, நகர பிதாவாக வர, மன்னிக்கவும், நகர சபையினுடைய பிரதித்தவிசாளராக வர வாய்ப்பு இருக்கும் பொழுது நாங்கள் கட்சி பேதமின்றி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய அந்த தெரிவை ஒரு ஆசனம் கொண்ட அவர்களுக்கு நாங்களும் எங்களுடைய ஆதரவை வழங்கி நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். இதிலே குறிப்பிட வேண்டிய மிக முக்கியமான விடயம், தமிழரசு கட்சியும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசும் இணைந்து ஆட்சி அமைக்கிறதை பற்றி எங்களுடைய மாவட்டத்திலே இருக்கும் குறிப்பாக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியை போன்றவர்கள் பலத்த விமர்சனங்களை முன்வைக்கின்றார்கள். அதே போலதான் வடக்கிலே டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய ஆதரவை எடுக்கலாம் என்று சொன்னால் ஏன் கிழக்கிலே புள்ளியானுடைய ஆதரவை எடுக்க முடியாதெல்லாம் பலர் விமர்சனங்களை முன்வைக்கிறார்கள். இதை சொல்லும் நபர்கள் தான் கடந்த முறை 2018ஆம் ஆண்டு தேர்தல் நடந்த பொழுது வாழைச்சேனை, ஆரையம்பதி போன்ற பிரதேச சபைகளிலே முஸ்லிம் சகோதரருடைய ஆதரவுடன் தான் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி ஆட்சி அமைச்சிருந்தது. எதிர்வரும் காலங்களிலே வடக்கு கிழக்கு தமிழர் தாயம் தமிழ் பேசும் மக்கள் ஆள வேண்டும் என்ற வகையிலே நாங்கள் இன நல்லிணக்கத்தை வளர்த்து கொண்டு போகும் பொழுது.
புத்தளம் மாநகர சபையின் ஆட்சி அதிகாரத்தை ஆளுங்கட்சியான தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியுள்ளது. இதன் பிரகாரம் புத்தளம் மாநகர சபையின் மேயராக தேசிய மக்கள் சக்தியின் முதலாம் வட்டார வேட்பாளரான முகமது ஃபாரூக் ரின்சாத் அகமது ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டார். புத்தளம் மாநகர சபையின் முதலாவது பிரதி மேயராக ஐக்கிய மக்கள் சக்தியின் 7ஆம் வட்டார வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெற்ற நுஸ்கி நிசார் தெரிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா தெற்கு சிங்கள பிரதேச சபையில் தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த சுதர்சன சாமர வீரக்கோன் ரகசிய வாக்கெடுப்பின் மூலம் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ளதுடன் பிரதி தவிசாளராக ஐக்கிய மக்கள் சக்தியின் குணபால சரத்மது தெரிவு செய்யப்பட்டுள்ளார். வவுனியா தெற்கு சிங்கள பிரதேச சபைக்கான தவிசாளர் உப தவிசாளர் தெரிவுகள் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் திருமதி தேவநந்தினி தலைமையில் பிரதேச சபை மண்டபத்தில் இடம்பெற்றது. இதன்போது தவிசாளர் தெரிவிற்கு இருவரது பெயர்கள் பிரேரிக்கப்பட்டது. தேசிய மக்கள் சக்தி சார்பில் சுதர்சன சாமர வீரக்கோன் மற்றும் சுயேட்சை குழு சார்பில் ஹாசுன் சுமதிபாலா ஆகியோர்களின் பெயர்கள் பிரேரிக்கப்பட்டது. இதன்போதே குறித்த தெரிவினை ரகசிய வாக்கெடுப்பின் மூலம் நடத்துமாறு 10 பேரும் பகிரங்கமாக நடத்துமாறு 7 பேரும் வாக்களித்தனர். பெரும்பான்மை வாக்குகளின் அடிப்படையில் தவிசாளர் தெரிவுகள் ரகசிய வாக்களிப்பின் மூலம் நடத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு மாவட்டம் கோரளைப்பற்று மேற்கு ஓட்டமாவடி பிரதேச சபையின் ஆட்சியை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கைப்பற்றியது. ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர் முகமது கனீபா முகமது ஃபைரோஸ் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸில் இணைந்து கொண்ட நிலையில் அவர் தவிசாளராக தெரிவானார். பிரதி தவிசாளராக அப்துல் ஹமீது நுபைர் தெரிவு செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலுக்கு வேலைவாய்ப்புக்காக இளைஞர்களை அனுப்புவது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக வெளியுறவு மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திர தெரிவித்தார்.
இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் நிலவுகின்ற போர் பதற்ற நிலை காரணமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டது என்று நேற்று கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவித்தார். வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக இஸ்ரேலுக்கு பயணம் செய்வது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தற்போதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அடுத்த சில நாட்களில் நாங்கள் ஒரு முடிவை எடுக்க முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டார். மேலும் சம்பந்தப்பட்ட நாடுகளில் வசிக்கும் இளைஞர்களின் பாதுகாப்பு குறித்து தேவையான நேரடி நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுத்து வருவதாகவும் வெளியுறவு மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதியமைச்சர் மேலும் தெரிவித்தார். கிளிநொச்சி ராமநாதபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வட்டக்கச்சி 10 வீட்டு திட்ட குடியிருப்புக்கு அண்மையில் நீர்ப்பாசன வாய்க்காலினுள் இனந்தெரியாத நிலையில் ஆண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டது. இறந்தவர் கல்மடோ நகர் சம்புக்குளம் பகுதியை நிரந்தர வதிவிடமாகவும் ஆறுமுகம் வீதி வட்டக்கட்சியை தற்காலிக வதிவிடமாக கொண்ட தனபாலசிங்கம் குமாரதாஸ் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார். இறந்தவரின் சடலம் கிளிநொச்சி பதில் நீதவான் முன்னிலையில் அந்த பகுதியிலிருந்து எடுக்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக கிளிநொச்சி வைத்தியசாலை கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக ராமநாதபுரம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன் தேசமான இஸ்ரேலை விட்டு உடனே வெளியேறுங்கள், அடுத்த தாக்குதல்கள் உச்சமாக நடத்தப்பட இருப்பதாகவும் அதில் ஏற்படுகின்ற ஆபத்துகளுக்கும் சேதங்களுக்கும் நாம் பொறுப்பேற்க மாட்டோம் என்று இஸ்ரேலிய யூதர்களுக்கு ஈரான் ராணுவம் அதிரடி அறிவிப்பை விடுத்துள்ளது. இதேவேளை ஹைபா விரிகுடாவில் உள்ள எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் மீது ஈரான் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. இதன் விளைவாக குறித்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தின் அனைத்து வசதிகளும் மூடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுத்திகரிப்பு நிலையத்தின் மீது ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் இதுவரையில் 3 பேர் கொல்லப்பட்டனர். டெல் அவிவ் பங்குச் சந்தைக்கு அளித்த அறிக்கையில் வசதிகளுக்கு ஏற்பட்ட சேதத்தின் விளைவாக மின் உற்பத்தி நிலையம் கணிசமாக சேதமடைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. எனவே சுத்திகரிப்பு நிலையம் மற்றும் துணை நிறுவனங்களின் அனைத்து வசதிகளும் மூடப்பட்டன. மேலும் குறித்த பகுதிக்கு மின்சாரம் வழங்குவதை மீண்டும் தொடங்க இஸ்ரேலிய மின்சார சபையுடன் இணைந்து பணியாற்றி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை ஈரானுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற தாக்குதல்களில் நாங்கள் வெற்றி பாதையில் இருக்கின்றோம் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறியுள்ளார். மேலும் தெஹ்ரானின் வான்வெளியை இஸ்ரேலிய விமானப்படை கட்டுப்பாட்டில் கொண்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அணுசக்தி அச்சுறுத்தலை நீக்குதல் மற்றும் ஏவுகணை அச்சுறுத்தலை நீக்குதல் ஆகிய இரண்டு முக்கிய நோக்கங்களை அடைய நாங்கள் எங்கள் பாதையில் செல்கின்றோம் என்றும் அவர் தெரிவித்தார். நாங்கள் தெஹ்ரான் குடிமக்களிடம் பிராந்தியத்தை விட்டு வெளியேறுமாறு கூறியுள்ளோம் என்றும் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கிடையில் அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தத்திலிருந்து விலகுவதற்கான மசோதாவை தயாரிக்க ஈரான் பாராளுமன்றம் தயாராகி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனை ஈரான் வெளியுறவு மந்திரி இஸ்மாயில் ஃபஹாஜி உறுதிப்படுத்தியுள்ளார். ஆனாலும் பேரழிவு ஆயுதங்களை தெஹ்ரான் தயாரிப்பதை எதிர்த்து வருவதாக தெரிவித்துள்ளார். இதே நேரத்தில் அந்த நாட்டு ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியான் கூறுகையில், ஈரானுக்கு அணு ஆயுதங்களை தயாரிக்கும் எண்ணமில்லை, ஆனால் அணுசக்தி மற்றும் ஆராய்ச்சிக்கான உரிமையை தொடர்ந்து வலியுறுத்தும் என்று கூறினார்.
முதியோர்களுக்கு எதிராக இடம்பெறும் துஷ்பிரயோக சம்பவங்கள் தொடர்பில் முறையிடுவதற்காக சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டுகை அமைச்சினால் வாட்ஸ்அப் இலக்கம் ஒன்று அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. எனவே முதியோர்களுக்கு எதிராக இடம்பெறும் துஷ்பிரயோக சம்பவங்கள் தொடர்பில் முறையிட தேசிய முதியோர் செயலகத்தின் 0707898889 என்ற வாட்ஸ்அப் இலக்கத்தை பயன்படுத்த முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் லொத்தர் சீட்டெடுப்பில் வரலாற்றில் முதல் முறையாக மிகப்பெரிய லொத்தர் பரிசு வெல்லப்பட்டுள்ளதாக இலங்கை அரசு தொலைக்காட்சி தெரிவித்துள்ளது. மெகா பவர் ட்ரோன் 2210ற்கான வெற்றிச்சீட்டு 47,45,99,422 ரூபாய் அடங்கிய பெரும் பரிசு தொகை கொண்டுள்ளது. குறித்த லொத்தர் சீட்டினை கொக்கரகல பகுதியைச் சேர்ந்த லொத்தர் முகவரான எச்.ஏ. ஜானகி ஏமவால என்பவர் விற்பனை செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் இந்த லொத்தர் சீட்டினை கொள்வனவு செய்து பணப்பரிசை வென்றவர் தொடர்பான தகவல்கள் எதுவும் இதுவரையில் வெளியிடப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.